தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
பயணிகளுக்கு விருந்தோம்பல் வழங்குவதில் சவுதி அரேபியாவின் முயற்சிகளை பட்டத்து இளவரசர் பாராட்டினார். மக்காவில் டேட்டா பயன்பாடு 5.61 ஆயிரம் டிபியை தாண்டியுள்ளது. சவுதி அரேபியாவில் மே மாதத்தில் பணவீக்கம் 1.6% சீராக உள்ளது.
விரிவான செய்திகள்.
இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலரும் சவுதி ராணுவ படைகளின் உச்ச தளபதியுமான மன்னர் சல்மான் சார்பில் சவுதி அரேபியாவின் கிராண்ட் முஃப்தி, இளவரசர்கள், அமைச்சர்கள், அறிஞர்கள், ஷேக்குகள், வளைகுடா ஒத்துழைப்பு கவுன்சில் நாடுகள், பாதுகாப்பு மற்றும் ராணுவத்துறை தளபதிகள், சாரணர் குடும்ப தலைவர்கள் ஆகியோரை பட்டத்து இளவரசரும் பிரதமருமான முகமது பின் சல்மான் மினா அரண்மனையில் வரவேற்றார். சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் ஈத் உல் அதுஹாவில் முஸ்லிம்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். பயணிகளுக்கு சேவை செய்வதற்கும் வசதியான ஆன்மீக சூழலை உறுதி செய்வதற்கும் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு நன்றி தெரிவித்தார். பொது பாதுகாப்பு இயக்குநரும் ஹஜ் பாதுகாப்பு குழுவின் தலைவருமான லெப்டினன்ட் ஜெனரல் முகமது அல் பசாமி ஹஜ் விவகாரங்களை சுமூகமாக நடத்துவதற்கு பங்களித்த மனித மற்றும் இயந்திர திறன்கள் மற்றும் நவீன செயற்கை நுண்ணறிவு திட்டங்களை பயன்படுத்துவதில் அரசின் வெற்றியை பாராட்டினார். இந்த ஆண்டு ஹஜ்ஜின் வெற்றியை தரமான சேவைகளை வழங்குவதில் புத்திசாலித்தனமான தலைமையின் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் கர்னல் மிஷால் அல் ஹரிதி கவிதை வாசித்தார். இளவரசர் மிஷால் அல் பின் மஜீத், மக்காவின் துணை அமீர், மாநில அமைச்சர், தாயிப் கவர்னர், ஜித்தா விளையாட்டு அமைச்சர், உள்துறை அமைச்சர், தேசிய காவலர் அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட பலர் வரவேற்பு விழாவில் பட்டத்து இளவரசருடன் கலந்து கொண்டனர். ஆராஃபத் நாளில் CST மக்கா மற்றும் புனித தலங்களில் தொலைத்தொடர்பு குறிகாட்டிகளை வெளிப்படுத்தியது. 42.2 மில்லியன் குரல் அழைப்புகள், 36.3 மில்லியன் உள்ளூர் மற்றும் 5.9 மில்லியன் சர்வதேச அளவில் 99% வெற்றி விகிதமாகும். தரவு நுகர்வு 5.61 ஆயிரம் டிபியை எட்டியது. இது 2.3 மில்லியன் மணி நேர 1080 பிக்சல் HD video கிளிப்புகளுக்கு சமம். மேலும் ஒரு நபரின் தினசரி சராசரி 761.93 MB ஆகும். இது உலக சராசரியை மிஞ்சியது. அதிக பதிவிறக்க வேகம் மற்றும் திறமையான பணியாளர்களை வழங்குதல், பயணிகளின் உள்ளூர் மற்றும் சர்வதேச அழைப்புகளை எளிதாக்குதல் மற்றும் மென்மையான ஹஜ் அனுபவத்தை உறுதி செய்வதன் மூலம் ICT துறை அதிக நுகர்வு தேவையை பூர்த்தி செய்கிறது.
புள்ளியியல் பொது ஆணையத்தின் தரவுகளின்படி சவுதி அரேபியாவில் பணவீக்கம் மே மாதத்தில் 1.6% ஆண்டுக்கு ஆண்டு சீராக இருந்தது. நுகர்வோர் விலை குறியீடு கடந்த ஆண்டு இதே மாதத்துடன் ஒப்பிடுகையில் 10.5% அதிகரித்துள்ளது. அபார்ட்மெண்ட் வாடகையில் 14.3% அதிகரித்தது. வீடுகள், நீர், மின்சாரம், எரிவாயு மற்றும் பிற எரிபொருட்கள் ஆண்டுக்கு ஆண்டு 8.7% மற்றும் ஏப்ரல் மாதத்திலிருந்து 0.4% அதிகரித்துள்ளது. காய்கறிகளின் விலை உயர்வு காரணமாக உணவு மற்றும் பானங்களின் விலை 1.4% அதிகரித்துள்ளது. உணவகங்கள் மற்றும் ஹோட்டல்கள் 2.5% உயர்வை கண்டன. இருப்பினும் தளவாடங்கள், வீட்டு உபகரணங்கள் மற்றும் பராமரிப்பு விலைகள் 3.8% குறைந்துள்ளன. மே மாதத்தில் CPI சற்று அதிகரித்தது. குடியிருப்பு வாடகையில் 0.5% உயர்ந்தது. சவுதி அரேபியாவில் பணவீக்கம் 2023 ஜனவரியில் 3.4% இருந்தது. சில அழுத்த புள்ளிகள் இருந்தபோதிலும் 2024 ஏப்ரலில் 1.6% குறைந்துள்ளதாக IMF தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்களின் வருகை மற்றும் மறுவடிவமைப்பு திட்டங்களால் வாடகை விலைகள் 10% அதிகரித்தன. 2024ஆம் ஆண்டில் பணவீக்கம் 1.9% நிலையானதாக இருக்கும் என்று IMF எதிர்பார்க்கிறது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.23. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 81.34. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 83.36. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 305.03. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.07 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 266 ரியால்கள், ஒரு பவுன் 2128 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 6620 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 52,960க்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்து அளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.